அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வர்ம புத்தகங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய ஸ்டூடெண்ட் வர்ம புத்தகங்கள் மிக தெளிவாக மிக விரிவாக இருக்கிற மாதிரி எது இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் பல வருடங்களா அந்த மாதிரி தேடிக்கிட்டே இருந்தேன். இப்பதான் ரெண்டு ஆசான்கள் எழுதின புத்தகங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. அது ரொம்ப திருப்திகரமாகவும் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்னோட ஆசான்கிட்ட கத்துக்கிட்டு இப்ப வரைக்கும் மருத்துவத்துல எந்த அனுபவங்கள்லாம் நான் பார்த்து நல்ல ஒரு பலன்கள் அடைஞ்சனோ, வர்மத்துல எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றனோ அதே மாதிரி எல்லா விவரங்களும் இருக்கு. அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த புத்தகங்கள் பத்தின விவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல முதல் முதலாக நம்ம பார்க்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நோக்கு வர்மம். நோக்கு வர்மம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா கற்றுக் கொடுப்பதற்கும் சரி, அதை கற்றுக் கொடுப்பதற்கான புத்தகங்களும் சரி இப்போதைக்கு வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. புத்தகங்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கு. நோக்கு வர்மம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்களும் ரொம்ப அங்கங்க அங்கங்க ஒரு சில ஆசான்கள் மட்டும்தான் இருக்காங்க. சரியான ஆசான்கள் கிடைக்கிறதுனால நிறைய மாணவர்கள் நோக்கு வர்மத்தை பத்தி தேடிக்கிட்டு தான் இருக்காங்க இல்லையா, சரியான பதில் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அந்த பதில் கொடுக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோக்கு வர்மம்னா என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், பயன்படுத்துவதன் மூலமாக ஒருத்தரை தொடாமையே எப்படி நம்ம அவங்களுடைய நோயை குணப்படுத்த முடியும், அவங்க அந்தந்த நேரத்துல எந்தெந்த உணவுகள் எடுத்துக்கணும், பத்தியம் இல்லாத உணவுகள் எடுத்துக்கிற முறைதான் இதுல இருக்கு. அதுதான் ரொம்ப சிறப்பாகவும் இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு பத்தியம் சொன்னா பல நோயாளிகள் மருத்துவம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தான் வர்றாங்க. பத்தியமா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியோட யோசிக்கிறாங்க. அப்ப பத்தியம் இல்லாத உணவுகளை எடுத்துக்கணும்னா அது எந்தெந்த மாதிரி உணவுகளை அவங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் இருக்கு. ஒருத்தர் சிகிச்சை செய்யறாங்கன்னா அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே சிகிச்சையாளருக்கு பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்க பொருளாதாரத்திலையும் சரி, ஒரு வர்ம மருத்துவர் பொருளாதாரத்திலையும் ஆரோக்கியத்திலையும் சிறந்து அடுத்தடுத்த நிலைக்கு போவதற்கு என்னென்ன வேணுமோ அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்திலையும் மிக தெளிவான ஒரு நிலை அடைவதற்கும் மிக சிறந்த வழிகாட்டியாக இந்த புத்தகம் இருக்கு. ஓகேங்களா? இது வெறும் புத்தகம் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. கூட ஒரு ஆசான் இருந்து வழி நடத்தினா எந்த அளவுக்கு தெளிவா இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஆசான் கிட்ட நம்ம இருந்து கத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு சில விவரங்கள்ல அதுல சிலதை நம்ம மறந்துடுவோம். அது நம்மளோட இயல்பா மாறிடுச்சு. ஆனா புத்தகங்கள் இருக்கிற பதிவுகள் எப்பவுமே நம்ம மறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாத அளவுக்கு தெளிவா எப்பவுமே நம்ம கையில இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பாதவர்மம்.
பாத வர்மம்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா ரெஃப்ளெக்ஸாலஜி, அடுத்தது பாத பூசா, இந்த ரெண்டோட தொடர்புடையதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இல்ல, அந்த ரெண்டும் வேற ஒரு முறை, பாத வர்மம்ங்கிறது வேற ஒரு முறையோட சார்ந்தது. இன்னும் சொல்ல போனா பாத வர்மம் செய்யும் பொழுது வலியே இல்லாமல் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். சிகிச்சை எடுத்துக்கிறவங்க யாருக்குமே பாதவர்மம் செய்யும் பொழுது வலிங்கிறது இருக்கவே இருக்காது. இதுவே பாத பூசாவாகட்டும் ரெஃப்ளெக்ஸாலஜி செய்யும் பொழுது வலி நிறைய இருக்கும். அது செஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், சிகிச்சையாளர்களுக்கும் அதை பத்தின தெரியும். அந்த காலத்துல வர்ம ஆசான்கள் பாத வர்மத்துல இருக்கிற புள்ளிகளை தூண்டி விட்டுட்டுதான் உடல்ல இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய மருத்துவமாக அந்த காலத்துல இருந்துச்சு. இப்ப பாத வர்மத்தை பத்தி முழுமையாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசான்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இது சம்பந்தமான புத்தகங்கள் இல்லவே இல்லைங்கிறது மட்டும்தான் உண்மை. நம்மளோட தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே பாத வர்மத்துக்கான புத்தகங்கள் எங்கேயுமே இல்லை. ஓகேங்களா? நிறைய பேர் ரெஃப்ளெக்ஸாலஜி பாத பூசா தான் பாத வர்மம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா இல்ல. இந்த புள்ளிகளை எந்தெந்த இடத்துல இருக்கு, அந்த புள்ளிகளை எப்படி தூண்டி விடணும், அதுக்கான உணவு முறைகள் எப்படி நம்ம எடுத்துக்கணும், இந்த புள்ளிகளை தூண்டும் பொழுது கையில இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளையும் எங்கெங்க தூண்டணுங்கிற படங்களுடன் கூடிய விளக்கத்தோட இந்த புத்தகம் தெளிவாக இருக்கு. ஒரு ஆசான் கூட இருந்து வழி நடத்தினா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு புத்தகமா இருக்கு. இத பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஆசான் எழுதுனது. வர்ம மருத்துவத்திலே மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கினவரு. அவர் தொட்டார்னா சிகிச்சை, சிகிச்சைக்குன்னு அவர் தொட்டினாலே அவங்க முழுமையான குணம் அப்படிங்கிற ஒரு பெயர் பெற்ற ஒரு ஆசான் எழுதுனது. அவரோட அனுமதியோட இந்த புத்தகங்கள் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அடுத்ததாக பாத்தீங்கன்னா வர்மம் ஒரு மர்மம். இது பேர் மட்டும் இல்ல, இதே மாதிரிதான் வர்மமும் இந்த காலகட்டத்துல இருக்கு. வர்மம் பயில் வர்மம் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே தெரியும் அது மர்மமா தான் இருக்கு. இன்னும் முழுமையாக போக போக முழுமையாக கத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடியது. இந்த புத்தகத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்ம புள்ளிகள், அது எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி தூண்டணுங்கிற விவரங்கள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வர்ம மருந்துகள், இதை பத்தின முழுமையான ஒரு விவரங்களும் இருக்கு. இதை தாண்டி அவங்க என்ன உணவுகள் எடுத்துக்கணும், அதாவது நோய்க்கான நோய்க்கான உணவுகள், நோயாளி என்னென்ன எடுத்துக்கணுங்கிற இந்த விவரத்தோட இந்த வர்ம புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்தை எழுதுனதுன்னு பாத்தீங்கன்னா அரிய நாயகமாசான் அவர்கள் எழுதியிருக்காங்க. ரொம்ப தெளிவா நான் வர்மத்துல என்னெல்லாம் கத்துக்கிட்டேனோ கிட்டத்தட்ட அது எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கிறத நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். ரொம்ப அதிசயமாவும் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் கத்துக்கிட்ட எல்லா விவரங்களும் இந்த புத்தகத்துல தெளிவா படங்களோட இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மூணு புத்தகங்களும் உங்க கையில இருந்துச்சுன்னா வர்மம் உங்களுக்கு ரொம்ப எளிதாக கைகூடுறதுக்கு வசதியாக இருக்கும், உதவியாக இருக்குங்கிறத உண்மை. இந்த மூணு புத்தகங்களுமே சேர்த்து மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் மட்டும்தாங்க. மிக குறைந்த பிரதிகளே இருக்கிறதுனால விரைவாக முன்பதிவு செய்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.